அப்புறம் காலையிலிருந்து மதியம் இரவு எல்லாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒட்டுமொத்தமாக காலை மதியம் இரவில் பழைய மாதிரியான நம்ம ஊர்லேயே நம்ம மரபு தான் நம்ம பண்பாடு தான் நல்ல சோறு குழம்பு ரசம் காய் இல்லை புலா சாப்பிடம் கோழிக்கறி ஆட்டுக்கரின்னு சாப்பிட்ற அந்த ஒரு ஹெவி ஃபுட்டு சாப்பிட்ற ஒரு பழக்கத்தை நான் குறைத்து தான் ஆகணும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மரபில் நம்ம வந்து அரிசியை சற்று குறைவாகத்தான் எடுக்கணும் ஆனால் எடுக்கிற அரிசியே வெள்ளை வெளியே ஒரு பாலிஷ் ரைஸ்குள்ள போக வேண்டாம் அது நல்ல மரபு அரிசியில் நல்ல சம்பா கருப்பு கவுனி பூங்கார் தூயமல்லி சம்பா காடைக்கண்ணி எது நம்ம கிடைக்குதோ எது இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட அரிசியோ அந்த அரிசியை நம்ம வந்து நம்மளுடைய சோறுக்கு பயன்படுத்தலாம் வெறும் அரிசிக்குள்ளே நிற்க வேண்டாம் சிறுதானியங்களில் கம்பு சோளம் குதிரைவாளி வரகு பனிவரகு சாமை திணை இதில் ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றோம் அப்படின்னா நம்ம இந்த உணவு அரசியல் வந்து அரிசியையும் கோதுமையும் கொண்டு வந்து நகர்த்தி கொண்டு அது ரெண்டு தான் பிரதானம்னு ஒரு நூறு வருஷமாக நம்மளை ஒரு ஐம்பது அரை வருஷமாக அது ரெண்டுக்குள்ளேயே போய் சிக்க வச்சுட்டாங்க ஒன்று வெள்ளை அரிசி நல்ல மா பொன்னி ரைஸ் இருக்கா சார் ஒயிட் பாலிஷ் சில்கி பாலிஷ் ஒயிட் பொன்னி இருக்கா அப்படின்னே கேட்டாங்க அதுதான் பெஸ்ட் அப்படின்ட்டு இல்லைன்னா கோதுமை நல்லா ஒரு சப்பாத்திக்கு கோதுமை வேணும் மைதா மாவு வே பட் இத்தனை விஷயங்கள் இருந்திருக்கு நெல் ஜெயராமனையா வந்து நூற்றி ஒன்பது நூத்தி பாரம்பரிய அரிசியை அவரே அவர் எடுத்து இப்போ சேமிச்சு வைக்கிறார் நம்மால் வரையா போன இடங்கள்லாம் அந்த சிறுதானியங்களையும் இந்த இத்தனை நெல் ரகம் இருக்கு இத்தனை தானியங்கள் இருக்கு இதெல்லாம் விட்டுட்டோமா விட்டுட்டோமேன்னு தொடர்ந்து அறிவுறுத்து கொண்டே இருந்தாங்க இன்றைய அறிவியல் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருந்துச்சு நாங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்துல சிறுதானியத்தை பத்தி பேசும்போது ஏளனப்படுத்தியவர்கள் ஏராளம் இன்னைக்கு வந்து சிறுதானியங்களுக்கென்று என்று மத்திய அரசில் அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியில் ஜாயிண்ட் செக்ரட்டரி மில்லட் அப்படின்னு ஒரு போசனே வந்தாச்சு ஏன்னா இப்போதான் தெரியுது அவங்களுக்கு ஓ இது வந்து முக்கியம் உலக அளவில் இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் யோகா அப்படின்னு கொண்டு வந்தாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி இப்போ இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ்னு இருபத்தி ஏழு நாடுகள் அறிவிச்சிட்டாங்க மில்லெட்டை வந்து சாப்பிடுங்க கண்டிப்பாக ஏன்னா அது வெறும் அவை உணவுக்கானது மட்டும் இல்லை நம்ம உணவுக்கு நல்லா இருக்குங்கிறத தாண்டி அதை தாண்டி மில்லட் தான் வந்து ஒரு வாட்டர் இன்டென்சிவ் கிராப் கிடையாது மில்லட்டுக்காக தண்ணி போராட்டம் வேண்டாம் குறைந்த தண்ணீரில் நம்ம விளையும் போது அது அகைன் அது பூமிக்கு நல்லது நிலத்துக்கு நல்லது நம்முடைய அங்க இருக்கிற உயிரினங்களுக்கு நல்லது